வணக்கம் விவசாய சொந்தங்களே, முல்லைப்பூவிற்கு பெயர் போன வேதாரண்யம் பகுதியில் இருந்துதான் இன்றைய வீடியோ பதிவு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய வீடியோ பதிவினை முழுமையும் பார்த்து மகிழுங்கள். அப்போதான் நம்முடைய வீடியோ பதிவு சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நோய் தொற்று மற்றும் மருந்து மேலாண்மை. மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கடையில் கொடுக்குற மருந்து எல்லா மருந்தையும் வாங்கி அடிக்கக்கூடாது. கடையில் பார்த்தீங்கன்னா 3 மருந்து கொடுப்பாங்க. 3 மருந்து கொடுக்கும்போது மூன்றையும் ஒரே கலவையில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து அடிப்பீங்க. இந்த தவறை யாரும் செய்யாதீர்கள். ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொன்றுக்கு பயன்படும். அதை விளக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செடியில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்குட்டான் அப்படியே இருக்கும். இது வெள்ளைக்குட்டான் என்பார்கள். ஒரு கொப்பளம் போல் காணப்படும். உரங்கள் அதிகமாக போடும்போது இந்த குட்டானது செடிகள் அப்படியே பரவி ஒரு செடி ரெண்டு செடின்னு இப்போ எல்லா செடியும் பரவிடும். துளிர் விடாது, அரும்பு வைக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செடியானது மரத்து அப்படியே அரும்பே வைக்காது. மழைக்காலங்கள் பார்த்திங்கன்னா அரும்பே இருக்காது இந்த செடியில். அப்படியே எதுவுமே இல்லாமல் அப்படியே தழைஞ்சு போய் கணக்கு இருக்கும். அப்படியே இலையெல்லாம் கொட்டி ஒரு மஞ்சள் கலரில் இருக்க முடியும். இந்த செடியை பார்த்திங்கனாலும் தெரியும், அரும்பானது இருக்காது. செடியெல்லாம் வந்து அரும்பு தன்மை வந்து குறைஞ்சிருக்கும். இதே போல் கண்டிஷனில் என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முதலாவது பிகாசஸ். எல்லா மருந்து கடையிலும் கிடைக்கும் பிகாசஸ் என்ற பவுடர். ஒரு கலவை 16 லிட்டருக்கு இந்த ஒரு கலவையானது 25 செடிக்கு அடிக்கலாம். இதை இந்த வெண்குட்டானை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா துளிர் அடிக்கும். செடியில் பார்த்தீங்கன்னா துளிர் அடிக்கும். இந்த மருந்து அடித்த பிறகு ஒரு 10 நாள் சென்று இது பார்த்திங்கன்னா எக்ஸோடஸ். இது வந்து செடியோட தன்மையை பச்சையமாக வச்சுருக்கோம், அப்படியே பசுமையாக இருக்கும். செடி வந்து இப்போ மஞ்சள் கலராக இருக்குன்னா பார்த்திங்கன்னா தெரியும், செடி கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். இந்த மருந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு பசுமையாக வந்துடும், நல்லா துளிர் விடும். எக்ஸோடஸ் கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். எக்ஸோடஸ்ன்னு கேட்டிங்கனாலே தெரியும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் சைட்டோசைம் இந்த மருந்தும் எல்லா கடையிலும் கிடைக்கும். இதுவும் பசுமையாக செடியை வந்து பசுமையாக வச்சுருக்கோம், துளிர் விடும். அதை ஒரு அடித்த பிறகு ஒரு 5 நாள் கழித்து இந்த செடியானது பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் கணக்கு வந்துடும். 2 மருந்து அடித்தோம்னா மருந்து அடித்ததுலேருந்து 15 நாள் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து பிகாசஸ் அடிச்சிருக்கோம் 10 நாள் சென்று. அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸோடஸ் அடிச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா செடியானது துளிர் விட ஆரம்பிச்சிடும். துளிர் விட்ட பிறகு அதில் அரும்பானது செடியில் பார்த்திங்கன்னா அரும்பு கட்ட ஆரம்பிக்கும். அந்த அரும்பானது செடியில் பார்த்திங்கன்னா அரும்பானது அப்படியே விட நம்ம பார்த்தாலே தெரியும். அந்த அரும்பானது செடியில் புதுசாக கட்டும். அதன் பிறகு அந்த அரும்பானது பெருந்தன்மையாக ஒரு இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இந்த அரும்போட காம்பானது நீளமாக வருவதற்கும் அதன் மொட்டு பகுதி தடிமனாக சைஸ், இந்த அரும்போட சைஸ் பார்த்திங்கன்னா மழை காலங்களிலும் பனிக்காலங்களும் பார்த்திங்கன்னா சைஸ் சின்னதாக இருக்கும். அதற்கு வந்து ஃப்ளவர் என்ற சொல்லக்கூடிய ஃப்ளவர் கட்சி 9ன்னு வருது. அந்த மருந்து வந்து ஒரு கலவைக்கு 30 ml எடுத்துக்கலாம். அப்போ வந்து இந்த பூவோட வெயிட்டானது அதிகரிக்கும். இந்த காம்பு பார்த்திங்கன்னா பனிக்காலம் ரொம்ப சின்னதாக வந்துடும், அரும்பே தெரியாது, ஒரு பச்சை கலரில் இருக்கும். அப்போ இந்த மருந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெண்மையாக இதே போல் காட்சி கொடுக்கும். வெயிட்டானது அதுலேருந்தே தெரியும். ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த 4 மருந்துமே போதுமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செடிகளில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் பார்த்திங்கன்னா இதனுடைய காம்பு பகுதியில் ஒரு புழுவானது இருக்கும், நைஸாக இருக்கும். இந்த அரும்போட காம்பு பகுதி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து புழு தின்னுடும், நைஸாக இருக்கும், நூல் பூச்சின்னு சொல்லுவாங்க. அது உள்ளே பார்த்திங்கன்னா காலைல அரும்பெடுக்கல தான் தெரியும், அது நூல் பூச்சி இருக்கும். மேல் சைடு அந்த முட்டை அப்படியே தின்னுடும்.
மழை காலங்களில் அதிகமாக இருக்கும். இதற்கு என்ன மருந்து பயன்படுத்தலாம் என்றால் மானோஜல், மானோஸ்டார். அதில் பார்த்திங்கன்னா மானங்குரோட்டமாஸ் 36 SLன்னு இருக்கும். அந்த மருந்தில் மானங்குரோட்டமாஸ் 36 SLன்னு இருக்கும். இந்த மருந்தை ஒரு 15 நாள் இடைவெளியில் எப்போனாலும் அடிச்சிட்டிங்கன்னா அந்த புழுவானது செத்துவிடும். அப்படியே இது 30 ml எடுத்துக்கலாம். 16 லிட்டருக்கு 30 ml. இந்த 4 மருந்துகளுமே போதுமானது.